அந்த முருகனை பத்தி பாடுற போது இந்த போகரை நினைக்காம இருக்க முடியாது. அவர் தானே நிறுவினார். அந்த சிலையை நவபாஷாணத்தை கட்டமைத்து அமைத்தார் போகர் அப்படின்னு சொல்றோம். பழனி அங்கதான் அவருடைய சமாதியும் இருக்கு. இவர் தமிழ்நாட்டில் பிறந்து சீனாவில பல வருஷங்கள் வாழ்ந்து அங்கிருந்து வரும்பொழுது அழைத்து வந்தவர் தான் புலிப்பாணி அப்படிங்கிறவர் அவருடைய சீடர். இன்னும் கொங்கணவர், சட்டைமுனி, இடைக்காடர், கருவூரார், சுந்தரானந்தர், மச்சமுனி, கமலமுனி அப்படின்னு நிறைய சித்தர்கள் இவர் போகருக்கு எல்லாருமே சீடர்களாக இருந்தார். இவரை வந்து சைனா நாட்டுல இருந்த போது போ யாங் அப்படின்னு கூப்பிட்டாங்களாம். போ யாங் அப்படிங்கிறது சைனால அவரை கூப்பிட்டதை இங்க வரும்போது அந்த கூட வந்த புலிப்பாணி அவர் பேர் போ யாங்னு சொன்னதுல நமக்கு அதுல போகர்னு விழுந்து அவரை போகர் ஆக்கிட்டோம். இன்னைக்கு அவரை போகரா தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அவருக்கு என்ன ஒரு தனி சிறப்புன்னா, மூலிகைகள், வேர்கள், கிழங்குகள், இலைகள் இது ஒன்னொன்னையும் ஆராய்ந்து எதற்கு என்ன மருத்துவ பயன் உண்டு, எதனால் எதையும் சேர்க்கலாம், எது ரெண்டையும் சேர்க்கக்கூடாதுங்கிறதெல்லாம் அவ்வளவு அழகா அவர் தெளிவா தெரிந்து கொண்ட சித்தர். போகருடைய மருத்துவ நூல் இன்னும் இருக்கு. ஆனால் அவருடைய பாடலும் புரிவதில்லை. இந்த மருத்துவ குறிப்பும் அவர் இப்ப ஏதானும் ஒண்ணு சொல்லியிருந்தாருனாக்கா அது நமக்கு புரியாது. இப்ப செருப்படை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாருனாக்கா அது தெரியாது நமக்கு என்னன்னுட்டு. அந்த மூலிகைக்கு நம்ம வேற பேர் சொல்லுவோம். அவர் சொல்லுகின்ற குறிப்பை சரியாக புரிந்து கொண்டால் மருத்துவத்தில் எங்கேயோ நம்ம போயிடலாம். ஆனா ஒத்தராலையும் அதை விள்ளவும் முடியவில்லை, அதை விரித்து கூறவும் முடியவில்லை. ஆக மொத்தம் போகர்ங்கிற பேரு சொன்ன உடனேவே பழனி பஞ்சாமிர்தம், அந்த அழகான அந்த பந்தனத்தில் கட்டப்பட்ட சரக்குகளை கொண்டு அவரா செய்த அந்த மூலிகை நவபாஷாணத்தை வச்சு அவர் செய்த அந்த முருகனுடைய சிலை, அதுதான் ஞாபகம் வரும்.